வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி நான் கந்தசாமி. டெட்டு மற்றும் டிஎன்பிஎஸ்சி ட்ரை பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு சின்ன மோட்டிவேஷன் வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இதுலேயும் சில ட்ரிக்ஸ் இருக்குது. முக்கியமான ட்ரிக்ஸும் இதுதான் நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் ஒரு முக்கியமான தகவல்கள் நிறைய நான் இதில் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸாம் நம்ம பாஸ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டுகளுக்கு தேவையானது ஒரு சில கண்டென்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா என்ன சார்? இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா 6 + வரைக்கும் இருக்க ஆல் சப்ஜெக்ட் மெட்டீரியலும் நீங்க படிச்சுக்கிறீங்க, அதுக்குள்ள இருக்கிற கண்டென்ட் உங்க மைண்டுக்கு செட் பண்ணிட்டீங்க, ஓகே. இது எல்லாமே மைண்ட்ல நிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பா 3-4 வருஷமா தான் ஆகணும். அதுல உட்காந்து நம்ம படிக்கணும். 6ல இருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த படிப்பை நம்ம 2 மாசத்துல 3 மாசத்துல படிச்சு முடிச்சிருவோமா அப்படிங்கிறது ரொம்ப சாத்தியமில்லாத காரியம் தான். பட் என்னன்னா, நல்ல ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய துறைகள்ல, அதாவது கண்டென்ட்களை நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தோம்னா ஷார்ட் பீரியட்ல, குறைவான காலகட்டங்களில் அதிகமான மார்க் எடுக்கலாம். அது என்ன சார் ஷார்ட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப பாருங்க, உங்ககிட்ட நான் சொல்றது ஒண்ணு, மேத்ஸ் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கணிதம் இருக்கு. அதனுடைய ஃபார்முலாக்கள் வந்து உங்களுக்கு தெரியும். டெட்டு மேத்ஸ் ஸ்டூடெண்ட் வந்து கண்டிப்பா ஃபார்முலாக்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் படிக்கணும். இப்போ டிஎன்பிஎஸ்சினா வாழ்வியல் கணிதத்தில் வரக்கூடிய சதவீதம், என்ன சொல்ற, தனி வட்டி, கூட்டு வட்டி, நேர்மாறல், எதிர்மாறல், காலம் மற்றும் வேலை, இது மட்டும் படிச்சா போதும். விகிதம், விகித சமம், இது மட்டும் படிச்சா போதும். அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பொறுத்த வரைக்கும் இந்த டாபிக் இருந்து மட்டும் தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஆனா நம்ம 6 to 10க்குள்ள இருக்கக்கூடிய டைட்டில்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வாழ்வியல் கணிதம் மட்டுமல்ல, இயற்கணிதம், மெய்யெண்களின் தொகுப்பு, அதே மாதிரி அளவைகள், வடிவியல், புள்ளியியல் அப்படின்னு அத்தனை டிபார்ட்மெண்ட்லையும் நம்ம படிக்க வேண்டியது இருக்கு. சோ இன்னைக்கு வந்து நீங்க பாருங்க, இயற்கணிதத்தில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா, இது வந்து ஈஸியான ஒரு விஷயம் தான். இது வந்து எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லாவே தெரியும். இங்க இருக்கக்கூடிய ஃபார்முலாக்கள் நம்ம மைண்ட்ல செட் பண்ணிட்டோம் அப்படின்னா, இதுல பாருங்க கிட்டத்தட்ட 19 ஃபார்முலா இருக்கு. இந்த 19 ஃபார்முலாக்குள்ள இருக்கக்கூடிய மேஜிக் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, போன முறை கேட்ட டெட் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்ல எடுத்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் கொஸ்டின்ஸ் இதுல இருந்து தான் வந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, இங்க a plus b whole square minus a minus b whole square is equal to, அது ஃபார்முலா பேஸ் பண்ணி தான். அடுத்து 1 மைனஸ் m கியூபின் காரணிகள். இப்ப பாருங்க, இது வந்து m கியூபின் அப்படின்னா இந்த இடத்துல வந்து 1 கியூப் மைனஸ் m cube அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல போறோம். இதுக்கு வேல்யூ இதுதான். இப்போ 1 கியூப் அப்படிங்கிறப்ப நம்ம என்ன சொல்றோம், 1 இன்ட்டு 1 இன்ட்டு இந்த மாதிரி நம்ம போடும்போது இதனுடைய வேல்யூ வந்து 1. அப்ப அவங்க கொடுக்கக்கூடிய இந்த மேத்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1 மைனஸ் m cube அப்படின்னு கொடுக்கும்போது இந்த 1ஓட வேல்யூ கியூப் அப்படின்றதுக்கு ஈக்குவல் தான், சரிங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு a minus b whole cube, அதாவது a cube minus b cube அப்படிங்கிற ஃபார்முலா பேஸ் பண்ணி இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி x plus y whole square is equal to xy minus 16x, நான்கு 16, ஆறு நான்கு 24, இது படிக்கணும் இல்லையா? சோ இதனுடைய இந்த x இன் மதிப்பு என்ன அப்படிங்கிறதும் x இன் y இன் மதிப்பு என்ன அப்படிங்கிறதும் இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்திருக்கு. A minus b is equal to 7, a into b 6, அப்ப a cube b cube, a cube minus b cube, அப்ப இதுவும் அந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி நமக்கு கேட்டிருக்காங்க. அப்படியாக பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அத்தனையுமே பாத்தீங்கன்னா இதெல்லாம் ப்ரீவியஸ் 2022 23 நடந்த TNTET maths question இது. இதை எடுத்து வச்சு பாத்தீங்கன்னா A minus B மற்றும் A into B, A cube B cube அதையும் கேட்டிருக்கு. அதே மாதிரி பாருங்க, x minus 5 மற்றும் x plus 3 ஆகிய காரணிகளின் சமன் என்ன? சோ அந்த சமன்பாடு கேட்டிருக்காங்க. ஒவ்வொன்றும் பாருங்களேன், கீழ் கொடுக்கும் எது சரியானது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா x minus 1 whole square is equal to x square minus 1 minus x அப்படின்னு சொல்லிட்டு இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையுமே பாத்தீங்கன்னா இந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணி தான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம இதுல எடுத்து அலசி பார்த்ததுல வந்து 19 கொஸ்டின்ஸ் இதுல கிட்டத்தட்ட பாருங்க, இது 16 இதுக்குள்ள இருக்கிறதுங்க பாருங்க, மொத்தம் 19 கொஸ்டின்ஸ் இதுல இருந்து மட்டுமே கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு சில கண்டென்ட்ல நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தால் கண்டிப்பாக அதிக மார்க் நம்ம எடுக்கலாம். அப்படி ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய கண்டென்ட்கள் என்ன, அதுதான் நம்ம வீடியோவை உங்களுக்கு கொடுக்க போறோம். அப்போ ஒவ்வொரு எக்ஸாம்லையும் பாஸ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், வேலைக்கு போனதுக்கு அப்புறமும் மறுபடியும் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த எக்ஸாம் அவங்க பாஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு தந்திரத்தை ஃபாலோ பண்ணிருப்பாங்க. என்னன்னா குறிப்பிட்ட ஒரு சில கண்டென்ட்கள் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. மற்றதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டைம் படிச்சவங்க, ரெண்டு டைம் படிச்சவங்க, அவ்வளவுதான். ஆனா ஒரு சில கண்டென்ட்ல மட்டும் பாத்தீங்கன்னா அவங்க எந்த டைம்ல எழுப்பி கேட்டாலும் டக்கு டக்குன்னு அதுக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுல தெளிவா ஒரு தடவைக்கு 10 தடவை படிச்சு அதை மனசு நிறுத்திருப்பாங்க. இன்னைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான ஸ்ட்ராட்டஜில இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுல என்ன அப்படின்னா, இப்ப நம்ம இது வரைக்கும் நம்ம எம்எஸ் மேத்தமெட்டிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் நம்ம இதை கொடுத்துருக்கோம். இப்ப மேல இதெல்லாம் பாத்தீங்கன்னா 20 22 கொஸ்டின்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து ஃபார்முலாக்கள் இருக்குதான், இருந்தாலும் கொஞ்சம் உள்ளுக்குள்ள போய் கேட்டிருப்பாங்க. இப்ப ஏபிசி என்ற முக்கோணத்தில் சரி, வாடகை மகளின் வாடகை கட்டணம், இதெல்லாம் பேசிக்கான கணக்குகள் தான். சோ இந்த மாதிரி ஒரு சில கணக்குகள். அதே மாதிரி பாருங்க, ஒரு மகளின் வயதினை போல் 6 மடங்கு இல்லைங்களா? சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன கணக்குகள் தான். சோ இதெல்லாம் வந்து நமக்கு பின்னாடி இந்த டிபார்ட்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. மேக்சிமம் கொஸ்டின்ஸ் பாத்தீங்கன்னா அந்த ஃபார்முலாக்கள்ல மட்டுமே பாருங்க, 2 எண்களின் கூடுதல் 45 மேலும் அப்படின்னு என்ன 7 விட அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த கணக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு ஈஸியான கேள்விகள் தான். பட் நான் உங்களுக்கு சொல்ல வர ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில கண்டென்ட் அப்படிங்கிறது மேத்ஸ்ல நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இது வந்து எம்எஸ் ஸ்டூடெண்ட்கா, அப்ப எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்குன்னு ஒரு இது வேணும், நமக்கு வேணும் இல்லைங்களா? சோ எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹிஸ்டரியில வந்து பாத்தீங்கன்னா கிமு, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன், இப்ப வந்து பாத்தீங்கன்னா பொது ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? அந்த கிமு 10,000 ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து பழைய கற்காலம், அதுக்கப்புறம் பின்னாடி 10,000 டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நமக்கு 4000 வரைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சில புக்ல வந்து 3500 கொடுத்துருப்பாங்க. 4000 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு இருப்போம். அதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா வேத காலம் வரும், அதுக்கு பின்னாடி சிந்து சமவெளி நாகரிகம், அதுக்கப்புறம் வேத காலம் வரும், அதுக்கப்புறம் மௌரிய பேரரசு வரும், அதுக்கப்புறம் கனிஷ்கருடைய காலகட்டம் வரும். இப்படியாக கண்டினியூ ஆகிட்டு போயிட்டே இருக்கும்பொழுது நமக்கு வந்து இடையில இருக்கக்கூடியது வந்து அந்த ஐரோப்பியர்கள், அது ஐரோப்பியர்கள் வருகின்றது, அதுக்கு முன்னாடி நமக்கு வந்துடும். இப்ப பாருங்க, உங்களுக்கு வரிசையாக உங்களுக்கு குழப்பம் இல்லாம நான் சொல்றேன் பாருங்களேன். இது ஒரு செக்ஷனா, இது ஒரு ஏரியாவா? இப்ப இங்க இருக்கிற இருந்து கண்டினியூ பாத்தீங்கன்னா 3000ல இருந்து 1500 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் நம்ம படிப்போம். சிந்துவெளி நாகரிகம் 1500ல இருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுல கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் பொதுவாக வந்து நம்ம சொல்றது 1500ல இருந்து 600 வரைக்கும் பாத்தீங்கன்னா வேத காலம், இரும்பு காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல படிப்போம். இதுக்கு பின்னாடி மௌரிய பேரரசு, அதாவது 324 வந்து அலெக்சாண்டர் இந்தியாவில படையெடுத்திருப்பாரு. அப்புறம் 324 180 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய மௌரிய பேரரசு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். சோ இது வந்து இருக்கிற ஹிஸ்டரி வந்து ஸ்டார்டிங்ல மிகப்பெரிய அரசாக இருந்தது இந்த மௌரிய பேரரசு தான் நம்ம இதுல படிச்சிருப்போம். இது கூடவே இன்னும் என்ன பண்ணுவோம்னா மொத்தம் 4 பேரரசுகள் தான் பெருசா இருக்கும். ஒண்ணு மௌரிய பேரரசு நம்ம படிச்சிருப்போம். பின்னாடி வரக்கூடியது வந்து குப்த பேரரசு படிப்போம். அந்த குப்த பேரரசு வந்து பாத்தீங்கன்னா 324, ஏன் 180 324 இந்த மாதிரி போயிட்டு இருக்கும். சோ இது வந்து 180 முடியும் அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா 323 324 புக்ல வந்து இயர்ஸ் மாறி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா 600 வரைக்கும் கிட்டத்தட்ட இருக்கிறது பாத்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல குப்த பேரரசு நம்ம படிப்போம். குப்த பேரரசு இந்தியாவின் பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். குப்தர்களின் காலம் இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இது ஒரு மிகப்பெரிய பேரரசு, இது ஒரு மிகப்பெரிய பேரரசு. இதுக்கு பின்னாடி வர்றது வந்து 1202 வாக்குல வந்து பாத்தீங்கன்னா டெல்லி சுல்தானிய பேரரசு, அதுக்கப்புறம் 1526 வந்து முகலாய பேரரசு. இந்த ரெண்டு பேரரசுகள், இந்த 4 ஏரியாவில இருந்து அதிகமான கேள்விகள் நமக்கு எடுக்கிறாங்க. இதை விட அதிகமான கேள்விகள் குறைவான கண்டென்ட் எதுல இருந்து கேட்கறாங்கன்னா 1857ல இருந்து 1947 வரைக்கும் இருக்கக்கூடிய INM portion, Indian National Movement, இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய போர்ஷன் வந்து அதிக கேள்விகள் கேட்டுட்டே இருக்காங்க. இதை வந்து நம்ம படிக்கிற விதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு முக்கியமான கண்டென்ட், அதாவது என்னன்னா நம்ம ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த 4 பேரரசுகளும் கூடவே INM போர்ஷனும் நம்ம முக்கியமா அதுல ஸ்ட்ராங்கா இருந்தோம் அப்படின்னா இவர்களுடைய கேள்விகள் இந்த இடத்துல தான் இருக்கு. நான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இப்ப வந்து பழைய கற்காலம் முன்னாடி இருக்குது இல்லைங்களா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா தொல் பழங்கற்காலம், அதை இடைப்பழங்கற்காலம், புதிய பழங்கற்காலம் சொல்லிட்டு அதுல வந்து நிறைய ஆஸ்ட்ரோலோபிதிகேஷன்ஸ், அதே மாதிரி வருஷங்களை பாத்தீங்கன்னா மில்லியன் வருஷங்களுக்கு முன்னதாக இருக்கிற மாதிரி எல்லாம் கொடுத்திருப்பாங்க. சோ அதையெல்லாம் போயிட்டு நம்ம வரிசை உட்காந்து படிச்சு டைம் வேஸ்ட் பண்றதை விட இந்த மாதிரி முக்கியமான, அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய கண்டென்ட் அப்படிங்கிற வரிசையில பாத்தீங்கன்னா இந்த INM ஏரியால, இந்த ஏரியாவில பாருங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்தை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கிறதுக்காக நம்ம ட்ரை பண்ணோம். இதுல நிறைய விஷயங்கள் கொடுத்திருப்பாங்க. இப்போ ஒண்ணு கிடையாதுங்க, ஒரு சில துறைகள் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நான் சொல்றேன் பாத்தீங்களா. அதிக மார்க் நம்ம கண்டிப்பா எடுக்கணும் அப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய முக்கியமான தலைப்புகள்ல ஒரு சிலது நான் கொடுத்துட்டு இருக்கேன் ஒவ்வொரு முறையும். எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா இது ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், 2012ல இருந்து அந்த 2012-13 நடந்த டெட் எக்ஸாம்ல இருந்து தான் நம்ம அடுத்தடுத்த டாபிக்ஸ் எடுத்து உங்களுக்கு கேள்விகளை நம்ம கொடுத்துருக்கோம். இப்ப படிக்கிற முறையில வந்து பாத்தீங்கன்னா அதிக முக்கியத்துவம் தர வேண்டிய தலைப்புகள் நான் சொன்ன மாதிரி எந்த நேரம் மனசுல திரும்ப திரும்ப நினைச்சிட்டு இருக்க வேண்டிய தகவல்கள், அந்த தகவல்கள் தான். நாம ஒரு தகவல் இப்ப தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தி முதல்ல ஒரு ஐடியாவுக்கு வரணும். இன்னும் சொல்லணும்னா மேலோட்டமா உள்ளுக்குள்ள கொண்டு போயிட்டே இருக்கணும். அதாவது மேலோட்டமா உள்ளுக்குள்ள போகிறது அப்படின்னா 1858 1947 வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான வருடங்களை மட்டும் மனசுல முதல்ல வச்சுட்டீங்கன்னா அந்த வருஷம் சம்பந்தப்பட்ட ரிலேட்டடான சில விஷயங்கள் உள்ளுக்குள்ள நம்ம போய் பார்த்தோம்னா அதுல ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம மைண்ட்ல வச்சுட்டே போதும். இப்போ 1857 சம்பவங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. டல்ஹௌசி பிரபு கொண்டுட்டு வந்த வாரிசு கொள்கை, அந்த புரட்சிக்கான காரணங்கள், அந்த புரட்சிக்கு தலைமை தாங்கியவர்கள், அப்புறம் வாரிசு கொள்கை மூலம் முதல்ல இந்த டல்ஹௌசி பிரபு இணைச்சிக்கிட்ட அந்த பகுதிகள் எடுத்துட்டோம்னா சதாரா 1848 சதாரா பகுதியெல்லாம் அவர் இணைச்சிட்டார். இதெல்லாம் அடிக்கடி எக்ஸாம் கேட்டுட்டு அந்த இது சதாரா முதல்ல அவர் இணைச்சிட்ட பகுதி, அப்புறம் ஜெய்ப்பூர், சம்பல்பூர், இதெல்லாம் 1849 சம்பல்பூர் சேர்த்திருப்பாரு. பகத் அப்படிங்கிறது. ஜான்சி எல்லாம் பாத்தீங்கன்னா 1853 வந்துட்டு ஜான்சி அப்படிங்கிற நாட்டோட அரசர் கங்காதரராவ் இறந்த பிறகு விதவையான ஜான்சி ராணி லட்சுமி பாய்க்கு அந்த நாடு போயிருக்கணும். பட் வாரிசு இழப்பு கொள்கை அப்படிங்கிறது அவங்களுக்கு அரச வாரிசு யாரும் இல்லை அப்படிங்கிறனால, ஆண் மகன் யாரும் இல்லை அப்படிங்கிறனால உடனே ஜான்சியுடைய பகுதி டல்ஹௌசி பிரபுடைய வாரிசு இழப்பு கொள்கை மூலமா அவங்க ஆங்கிலேயர்களை சேர்த்திக்காங்க. சோ இந்த ஏரியாவிலிருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கு. அப்ப இந்த இடத்த மட்டும் ரொம்ப ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம மனசுல வச்சுக்கணும். இந்த புரட்சி ஆரம்பமான நேரத்தில் நடந்த சம்பவங்கள்ல இருந்து கேள்விகள் வரும். இந்த ஏரியாவில கண்டிப்பா ஒரு கொஸ்டின் எடுத்துட்டு தான் இருக்காங்க. மார்ச் 29, உங்களுக்கு இன்னொரு இது நான் கொஞ்சம் டீட்டெயிலா போறேன். மார்ச் 1857 பாத்தீங்க அப்படின்னா மார்ச் 29 வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த புரட்சி வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். மார்ச் 29 29. இதை ஒரு டைம் எக்ஸாம்ல குரூப் 2 டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 கேட்டது. பராக்பூர்ல இருக்கக்கூடிய வங்காள படைப்பிரிவை சேர்ந்த மங்கள் பாண்டே அப்படிங்கிற சிப்பாய் கொழுப்பு தனம் துப்பாக்கியை பயன்படுத்த மாட்டார்னு சொல்லிட்டு தன்னுடைய உயரதிகாரி சுட்டு கொன்னுடுவார். அவரை கைது செஞ்சு தூக்கில் போட்டுருவாங்க. இந்த செய்தி பரவல மற்ற சிப்பாய்கள் மத்தியில் வந்து ஒரு புரட்சி வர்றதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இது இருக்கும். மே 10 வருஷம் வந்து வருஷத்தை கேள்விகளை கேட்டதை விட இந்த மாதிரி டேட்டுகள்ல இந்த நாட்களை வச்சு கேள்விகள் கேட்டது அதிகம். சரிங்களா? இப்ப இந்த டெட் ஆகட்டும், டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 ஆகட்டும். 1857 மே 10ஆம் நாள் மீரட்ல மூன்றாம் குதிரைப்படையை சேர்ந்த சிப்பாய்கள் வந்து சிறைச்சாலை ஒழிச்சிட்டு தங்களுடைய சக படை வீரர்களை விடுவிச்சாங்க. மே 11 அதுக்கு அடுத்த நாள்ல இரண்டாம் பகதூர் ஷா, முகலாயருடைய கடைசி அரசன் சொல்லக்கூடியது இரண்டாம் பகதூர் ஷா இந்தியாவோட பேரரசராக அறிவிச்சாங்க. லக்னோ, கான்பூர், ஜான்சி, பரேலி, பீகார் இந்த மாதிரியான வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகள் வந்து கலகங்கள் பரவிச்சு. கலவரத்தை அடக்கணவங்கள்ல அப்படிங்கிற ஏரியாவில இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் அந்த பகுதியிலிருந்து கேட்டது பாத்தீங்கன்னா நிக்கல்சன் டெல்லி, இரண்டாம் பகதூர் ஷா ரங்கூன் வந்து அது இரண்டாம் பகதூர் ஷா வந்து கைது பண்ணிடுவாங்க. டெல்லி அடக்கணவர் நிக்கல்சன். ஆல்ரெடி இந்த ஸ்டோரி என்னன்றது உங்களுக்கு தெரியும். மங்கள் பாண்டே ஆரம்பிச்சது வந்து அடுத்தடுத்த பகுதிகளில் பரவி நம்ம சிப்பாய்கள் எல்லாம் போயிட்டு டெல்லியை நோக்கி படையெடுத்து ஒரு 2 மாசம் பக்கம் அவங்க கண்ட்ரோல் வச்சிருப்பாங்க. மறுபடியும் பிரிட்டிஷ்காரங்க அவங்களுடைய படையை பயன்படுத்தி நம்ம மக்கள் எல்லாம் அகற்றிட்டு அவங்க தன்னுடைய ஆட்சியை அந்த இடத்துல நிர்ணயிச்சிருப்பாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு தெரியும். ஸ்டோரியில இது உண்மையான சம்பவம். சரி, இதுல வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெல்லியை அடக்கிய ஆங்கிலேய படை தளபதி யார்? நிக்கல்சன். இது எக்ஸாம்ல கேட்கக்கூடிய கண்டென்ட். அப்ப அந்த டெல்லி இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க? இரண்டாம் பகதூர் ஷா வந்து பேரரசராக அறிவிச்சிருப்பாங்க. அப்ப அந்த இரண்டாம் பகதூர் ஷாவை கைது செஞ்சு ரங்கூனுக்கு, பர்மா ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டாரு. அங்க அவர் சிறைச்சாலை அடைக்கப்பட்டு இறந்துட்டார். அடுத்து கான்பூர் பகுதி ஒண்ணு. கான்பூர் வந்து சர் காலின் கேம்பல். ஏன் இந்த ஏரியாவில முக்கியமா சொல்றோம் அப்படின்னா, புரட்சி அடக்க என்ன சொல்ற அடக்கன அந்த ஆங்கிலேயருடைய பெயரும் அந்த புரட்சிக்கு தலைமை தாங்கி நடத்தின நம்ம இந்திய வீரருடைய பெயர்களும் இங்க எக்ஸாம்ல கேட்டுட்டு இருக்காங்க. சோ இந்த சர்க்கிள் 1857னா என்ன காரணங்கள்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க. இதுல வந்து இந்த தலைமை தாங்கினவங்க, அதை அடக்கினவங்க, இந்த பகுதியில இருந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க. இப்படி பகுதிகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து இந்த கண்டென்ட்களுக்கு நம்ம முக்கியத்துவம் என்ன சொல்றது முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். சரிங்களா? இப்ப சார் காலின் கேம்பல் கான்பூர் புரட்சி வழி நடத்திட்டு போன நானா சாஹிப் தோற்கடிக்கப்பட்டாரு. தோற்று போன நானா சாஹிப் வந்து நேபாளத்துக்கு தப்பிச்சு போனாரு. அப்புறம் அயோத்தியுடைய பேகம் ஹசரத் மஹால் இருக்காங்களா, அவங்களும் நேபாளத்துல அயோத்திக்கு தலைமை தாங்க பேகம் ஹசரத் மஹால். இது நம்ம ஏற்கனவே படிச்சுதான். நேபாளத்துல தலைமுறை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ராணி லட்சுமிபாய் போர்க்களத்திலேயே இறந்துட்டாங்க. எவ்வளவு வீர மரணம், அவங்க அப்படியே ஆண்களுக்கு நிகரான ஒரு போர் புரியும் குணத்தோட அவங்க போராடினாங்க. ஜான்சியோட அரசர் கங்காதர் ராவ் 1853 இறந்திருப்பார். இதை நான் முன்னே சொல்லியிருப்பேன். 1853 கங்காதர் ராவ் இந்த 53 பாத்தீங்கன்னா மும்பை டு தானே வரைக்கும் முதல் இருப்பு பாதையெல்லாம் கூட போட்டிருப்பாங்க. அந்த இயற்கை ஞாபகத்துக்காக நான் சொல்றேன். 1853 இறந்துருவாங்க. மறு நிமிஷமே அந்த அரசு டல்ஹௌசியால ஆங்கிலேயர்கள் பக்கம் இணைச்சிருவாங்க. கன்வர் சிங், கான் பகதூர் கான் இல்லைங்களா, இவங்க ரெண்டு பேருமே போர்ல இறந்துட்டாங்க. இப்படியாக புரட்சி முழுசா அடக்கிட்டாங்க. பட் அங்க என்ன, யார் தலைமை எடுத்துக்கிட்டாங்க, அதுல யார் வந்து என்ன சொல்றது அந்த புரட்சி அடக்கின ஆங்கிலேயர்கள் யார் அப்படிங்கிறது முக்கியம். சரிங்களா? சோ 57 சுத்தி இருக்கக்கூடிய கண்டென்ட் இவ்வளவுதான். இதுல இருந்து இன்னும் கொஞ்சம் டீப்பா கொஞ்சம் படிச்சீங்கன்னா போதும். புக்ல பாத்தீங்கன்னா பக்கம் பக்கமா கொடுத்துருப்பாங்க. நீங்க அந்த அளவுக்கு போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ணி படிச்சிருக்காங்க. 1885 அடுத்த வருஷமா நம்ம பாக்குறது 1885 சுத்தி இருக்கக்கூடியது A O Hume, Allan Octavian Hume, retired ICS officer இல்லைங்களா? சோ ஹியூம் காங்கிரஸ் அமைப்பு வந்து உருவாக்குறதுக்காக பாடுபட்டாரு. 85 டிசம்பர் மாசம் நல்லா பாருங்க, டிசம்பர் 28 இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் அமர்வு நடந்துச்சு. முதல் மாநாடு எங்க? பம்பாயில. இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் கூட்டம் 1885 மொத்தம் 72 பேர், பிரேவியர் 72 சொல்ற அந்த 72 பிரதிநிதிகள் கலந்துட்டாங்க. தலைமை தாங்க யாரு? WC Banerjee, Umesh Chandra Banerjee அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இவர் வந்து தலைமை தாங்கியிருப்பாரு. சரி சரி, இதுல என்ன நம்ம ஹிஸ்டரியில வரிசையா படிச்சுட்டு போயிட்டு இருக்கோமா? இல்ல, முக்கியமான வருஷத்துல இருக்கிற முக்கியமான அந்த கண்டென்ட்களுக்கு நம்ம முக்கியத்துவம் தரோம், அவ்வளவுதான். ரெண்டாவது மாநாடு 86ல, இது 85ங்களா? 86ல இவர் வந்து WC Banerjee. அப்போ இவர் வந்து இன்னொருத்தர் யாருன்னா இன்னொரு ஜி, தாதாபாய் நௌரோஜி. முதல் மாநாட்டுக்கு ஜி, ரெண்டாவது மாநாட்டுக்கு ஜி, ஜி, மூணாவது மாநாட்டுக்கு ஜி தான். சரிங்களா? சோ இரண்டாவது மாநாடு வந்து 86ல நடந்தது, கல்கத்தா நடந்தது. அன்னைக்கு இந்தியாவுடைய முக்கியமான நகரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த அப்போ அந்த காலத்துல இருந்தே, ஏன்னா இந்தியா என்ன சொல்றது, இந்தியா விடுதலைக்காக போராடிய காலகட்டம். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா மூன்று முக்கிய பகுதிகள் இந்தியாவுக்கு. அப்ப டெல்லிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இல்லை. ஒண்ணு என்ன அப்படின்னா இந்த பக்கம் சென்னை, இந்த பக்கம் கொல்கத்தா, இந்த பக்கம் வந்து பம்பாய், இப்ப மும்பை, பம்பாய். இந்த மூன்று நகரங்கள் தான் மிக முக்கியமான நகரங்கள்னு சொல்லுவாங்க. சோ இந்த மூன்று நகரங்கள்ல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 85ல WC Banerjee தலைமை தாங்கியிருப்பாரு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி தலைமை தாங்கியிருப்பாரு. இது எங்க? கொல்கத்தாவில. சரிங்களா? அப்ப மூன்றாவது மாநாடு பக்ருதீன் தியாப்ஜி, எப்போ? 87. அதுக்கு அடுத்த வருஷமே பக்ருதீன் தியாப்ஜி அவரு தலைமை தாங்கியிருப்பாரு. எங்க? சென்னையில. சரிங்களா? சோ இது 1, இது 2, இது 3. இதை சுத்தி இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்ல பாருங்க, எக்ஸாம்ல கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கும். சரிங்களா? இது வந்து சென்னையில் நடந்தது. அடுத்து 1905ல வங்க பிரிவினை இல்லைங்களா? இது எதுக்காக நான் இந்த மாதிரி ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி போயிட்டு இருக்கேன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் ஓகே தோற்றுவிச்சது இப்போ INA portion Indian national movement வந்து எப்படி ஆரம்பிச்சு எப்படி கொண்டு போனாங்க நமக்கு சுதந்திரம் வாங்குற வரைக்கும், அதுல எது எது நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிச்சோம்னா மற்றதெல்லாம் ஈஸியா மைண்ட்ல நிக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏரியாவுக்கு முதல்ல இப்படி படிச்சு பாருங்க. இந்த இயரை கொடுத்து அதுக்கு ஒரு கண்டினியூட்டி கொடுத்து நீங்க வச்சு பாருங்க. முதல் மாநாடு இங்க நடந்தது, அப்ப இரண்டாவது மாநாடு அங்க, அப்ப மூன்றாவது மாநாடு இங்க அப்படின்றப்போ இதை சுத்தி இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வேற என்ன அப்படின்னு சொல்லி டீப்பா போனீங்க அப்படின்னா ஈஸியா மைண்ட் நிற்கும். சரி, இப்ப அடுத்து 1905ல வங்க பிரிவினை, அது உங்களுக்கு தெரியும். அவர் வந்து முஸ்லீம்களையும் இந்துக்களையும் பிரிச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஆனா அவங்க வந்து ஒற்றுமையா இந்துக்களும் முஸ்லீமும் ஒற்றுமையா 1906ல சுதேசியக்கன் ஆரம்பிச்சு ஒன்னா சேர்ந்துக்குவாங்க. 1909ல மின்டோ மார்லி சீர்திருத்த சட்டம். சோ இதுல இருந்து நீங்க உள்ளுக்குள்ள போய் ரொம்ப என்ன சொல்றது டீஃபப் பண்ணீங்க. 1914 to 18 இரண்டாம் உலக போர். ஏன் முதல் உலக போருங்கிறது அப்பதான் ஆரம்பிச்சிருக்கும். 14 to 18ல 45ல தான் இரண்டாம் உலக போர் வரும். 14 to 18ல 45ல இரண்டாம் உலக போர் முடிகிற காலகட்டம். சரி, 14 to 18ல முதல் உலக போர். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த உலக போர் காலகட்டங்களே 16ல இருந்து நடக்கும், அது அவ்வளவு முக்கியமானது இல்லை. ஆனா 19 வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நம்ம ஹிஸ்டரியிலே வந்து பஞ்சாப் படுகொலை, ரவுலட் சட்டம், கருப்பு சட்டம் சொல்றோம்ல, ரவுலட் சட்டம் அப்படிங்கிறது விசாரணை இல்லாம சிறையில் அடைக்கக்கூடிய உரிமை, அந்த அதிகாரம், அதிக அதிகாரம் கொடுத்தது இந்த காவல்துறைக்கு, போலீஸ்க்கு அதிக அதிகாரம் கொடுத்திருப்பாங்க. இதை வந்து காந்தியடிகள் கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நாடு தழுவின சத்தியாகிரகம் போராட்டத்துக்கு அதெல்லாம் நடத்தியிருப்பார். இது 1919 ஏப்ரல் 6ல பாருங்க. வருஷம் படிக்கிறது மட்டும் இல்லைங்க, அந்த டேட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து பாத்தீங்கன்னா அதே டைம்ல ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அமிர்தசரஸ்ல இருக்கக்கூடிய ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிறதுல 1919 ஏப்ரல் 13 நாள் ஒரு பொது கூட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க. பைசாகி திருவிழா, இது ரொம்ப முக்கியம். பைசாகி திருநாள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எப்படி தை பொங்கல் சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி சீக்கியருடைய அறுவடை திருநாள் பைசாகி. இந்த கூட்டத்துக்கு இந்த நாள்ல இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இந்த கூட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஜெனரல் டயர், ஜெனரல் ரெஜினால்டு டயர் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் வந்து சுத்தி வளைச்சாரு. துப்பாக்கியில குண்டு தீர்ற வரைக்கும் கிட்டத்தட்ட 10 நிமிஷம் துப்பாக்கி நடத்திருப்பார். அது சுத்தி அவங்க எங்கேயும் தப்பிச்சும் போக முடியாது, அந்த கிரவுண்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியதாயிடுச்சு. ஸோ இதுல 379 பேர் இறந்திருப்பாங்க, 1000க்கு மேற்பட்டவங்க வந்து காயமடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஏரியாவை சுத்தி 19ல 1919 சுத்தி இந்த ஏரியால நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் எக்ஸாம்பிள் கேட்டிருக்கேன். நெக்ஸ்ட் 20ல பாத்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம். இந்த புரட்சியெல்லாம் இந்த மாதிரி ஒரு படுகொலை நடந்திருக்கு, இதை எதிர்த்து 20ல இருந்து பாத்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம் ஆகஸ்ட் முதல் நாள் வந்து தொடங்கிச்சு. இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா பட்டங்கள், பதவிகள் இது எல்லாத்தையும் திரும்ப ஒப்படைச்சாங்க. கேசரி, இப்ப இந்து அந்த பட்டம் இதெல்லாம் நம்ம காந்தியடிகள், நம்ம இவர் கீதாஞ்சலி, நம்ம ரவீந்திரநாத் தாகூர் இவரெல்லாம் வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த பட்டத்தை வந்து தொடர்ச்சி என்ன சொல்றது திரும்ப கொடுத்துருவாங்க, பிரிட்டிஷ்காரங்க கொடுத்த பட்டத்தெல்லாம். 1922 சௌரி சௌரா அப்படிங்கிற கிராமத்துல தற்போதைய இப்ப இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடியது நடந்த பேரணியில் 22 காவலர்கள் இறந்துட்டாங்க 1922. சோ இப்ப பாத்தீங்கன்னா இந்த இயர்ல இருக்கக்கூடிய சம்பவங்களை மனசுல வச்சுட்டாலே அதுல இருக்கக்கூடிய சில பாயிண்ட்ஸ் ஈஸியா மைண்ட் வச்சுக்கலாம். 29ல லாகூர்ல நடந்த காங்கிரஸ் கூட்டத்துக்கு ஜவஹர்லால் நேரு தலைமை தாங்கார். இந்த கூட்டத்துக்கு என்ன ஸ்பெஷல்? 29ல ஜனவரி 26. இப்போ இதை வந்து எக்ஸாம் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க, ஜனவரி 26. இன்னைக்கு வந்து என்ன குடியரசு நாள் 1950 நம்ம சொல்றோம். எக்ஸாம் நம்ம போட்டி தேர்வு எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி நினைக்கிறேன், டிஎன்பிஎஸ்சி குரூப் 2லயோ இல்ல டெட்ல ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க இந்த டேட்டை இந்தியா சுதந்திரம் உங்களுக்கு தெரியும், 47 ஆகஸ்ட் 15. சரி, இது என்ன நாள் நமக்கு தெரியும் எல்லாருக்கும், சுதந்திர நாள். 1947க்கு முன்னாடி இந்தியாவின் சுதந்திர நாள் எது? இது டிஎன்பிஎஸ்சி கேள்வி. 1947க்கு முன்பு இந்தியாவின் சுதந்திர நாள். ஏன் சார் நமக்கு கிடைச்ச சுதந்திரம் கிடைச்ச 47 தானே, அதுக்கு முன்னாடி எங்க நமக்கு சுதந்திரம்? 1929ல நடந்த லாகூர் காங்கிரஸ் மாநாட்டுல ஜவஹர்லால் நேரு சொல்றாரு. இது வந்து டிசம்பர் மாசத்துல அந்த மாநாடு நடந்திருக்கும். அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஜனவரி, அடுத்த நாள்னா அடுத்த வருஷம் ஜனவரி 26 நாள் எடுத்துக்கோங்க. இந்தியா முழுக்க போயிட்டு நீங்க அவங்கவுங்க வீட்டுல தேசிய கொடி ஏத்திட்டு இந்தியாவின் சுதந்திர நாள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுங்கன்னு சொல்லிட்டு அந்த 29 நடந்த அந்த காங்கிரஸ் கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றினாங்க. சோ எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து 47 ஆகஸ்ட் 15 சுதந்திர நாள். அப்ப இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இந்தியாவின் சுதந்திர நாள் ஜனவரி 26 அப்படிங்கிறது அந்த மீட்டிங்ல தீர்மானம் பண்ணாங்க. சோ இந்த 29க்கு இது ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அப்புறம் இதுல எப்ப யார் தலைமை தாங்கிட்ட இதுக்குள்ள இருக்கிற ஹிஸ்டரி வந்து புக்ல உள்ள படிச்சுக்கோங்களேன். சரி, இப்ப அடுத்து 1930ல உப்பு சத்தியாகிரகம். காந்தியடிகள் 1930 மார்ச் 12ஆம் நாள் 78 பேருடன் பாருங்க, இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடந்தது வந்து அதுல பிரேவியர் 72 நான் சொன்னேன், 72 பேர்கள். இதுல 78 பேர் கூட சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தன்னுடைய புகழ்பெற்ற அந்த தண்டி யாத்திரையை வந்து அவர் தொடங்கினாரு. காந்தியடிகள் தன்னுடைய அந்த 61வது வயசுல 21 நாட்கள் 241 மைல் பாருங்க, 24 நாட்கள் சரிங்களா, 241 24 24 அதுலயே வரும். அந்த பயணத்தை யாத்திரையை நடந்து 1930 ஏப்ரல் 5ஆம் நாள் வந்து தண்டி கடற்கரை அடைஞ்சிருப்பாரு. அதுக்கு அடுத்த நாள் வந்து அங்கிருந்து ஒரு பிடி உப்பு எடுத்து இது பண்ணியிருப்பாரு. சரி, இது உப்பு சத்தியாகிரகம் நம்ம படிப்போம். தமிழ்நாட்டுல நம்ம தலைமை தாங்கி நடத்தினது யாருன்னா திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேதாரண்யம் வரைக்கும் ராஜாஜி ஒரு யாத்திரையை நடத்திருப்பார். சரிங்களா? சரி, இப்போ 1930ல இருந்து நம்ம இதை படிச்சிருப்போம். அப்ப வட்டமேச மாநாடுகள் இந்த டைம்ல நடந்திருக்கும். முதல் வட்டமேச மாநாடு லண்டன்ல நடந்தது 31ல, அது 1930 முதல் வட்டமேச மாநாடு, 31ல இரண்டாவது வட்டமேச மாநாடு. அப்பயே அதே டைம்ல காந்தியடியின் ஒப்பந்தம், 32ல அடுத்தடுத்த வருஷங்கள மூன்றாவது வட்டமேச மாநாடு. சோ 42ல வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அதுல வந்து ஃபேமஸ் ஆனது என்ன, செய் அல்லது செத்துமடி அப்படிங்கிறது. அப்புறம் 46 to 50 வரைக்கும் இடைக்கால அரசு, 47 சுதந்திரம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம அதெல்லாம் படிச்சுட்டு இருப்போம். சரி, இப்ப இங்க என்ன 57 1857 இருந்து 1947 வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருக்கிற முக்கியமான வருஷங்கள் இவ்வளவுதான். இதை பேஸ் பண்ணி ஒரு சில பாயிண்ட்ஸ் மைண்ட்ல வச்சுக்கிட்ட போதும், கண்டிப்பாக நமக்கு இது வந்து கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. அப்போ முக்கியமான கண்டென்ட் எந்த டைம்ல எழுப்பி கேட்டாலும், நீங்க தூங்கிட்டு இருக்கும்பொழுது எழுப்பி கேட்டாலும் இந்த மாதிரி கண்டென்ட்ல எல்லாம் நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய எந்த எக்ஸாமாக இருந்தாலும் உங்களால மட்டும்தான் ஹை ஸ்கோர் பண்ண முடியும். ஏன் மற்றவங்களால ஹை ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னா முக்கியத்துவம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சிருப்பாங்க. இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நமக்கு இந்த பழைய கற்காலம் இருக்குன்னா அதுல கேள்விகள் கேட்கறாங்களோ இந்த டைம் கேட்பாங்க, அடுத்த டைம் கேட்க விட்டுருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய டாபிக் எல்லாம் பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்து படிச்சு மனசுல வச்சுட்டு இருப்போம். சரிங்களா? அதுல டைம் வேஸ்ட். அதனாலதான் நம்ம பாஸ் பண்ண முடியுது இல்லை. அப்ப நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னா முக்கியமான கண்டென்ட்டை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒரு டைமுக்கு 4 டைம் படிச்சு எந்த நேரமும் ஃபிங்கர் டிப்ல வச்சுக்கணும்.
ஸோ இந்த வேலை வந்து நம்ம அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணியிருப்பாங்க பாருங்க, இதுக்கு வந்து பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து சொல்லக்கூடிய அந்த விஷயம் இதுதான். அவங்க வந்து அடிக்கடி திரும்ப திரும்ப சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, எக்ஸாம்ல கேக்குன்னு நினைக்கக்கூடிய டாபிக்குகள்லாம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தேன், அதிகமா அதுல திரும்ப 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 படிச்சு மனசுல குழப்பம் எல்லாம் வச்சுட்டேன். போனதுமே எக்ஸாம்ல அதை கேட்கறாங்களோ அந்த ஏரியாவை டக் டக் டக்குன்னு டிக் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பேன். அப்ப கொஞ்சம் டவுட்டா இருக்கிறது வந்து இப்ப கேட்பாங்க, இல்லைன்னா அப்புறம் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அதுல சும்மா சந்தேகத்துல அடிச்சு விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு தேவை என்ன, 150 கொஸ்டின்ல 82 கொஸ்டின் நம்ம எடுத்தா போதும். அதுக்கு தேவையான முக்கியமான டைட்டில்ஸ் மட்டும் நம்ம என்ன சொல்றது, முக்கியமான கண்டென்ட்ல நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தா போதும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு ஸ்ட்ராட்டஜியோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.